உங்க தினசரி செயல்கள்தான் உங்க எதிர்காலத்தின் சிற்பிகள். சின்ன சின்ன பழக்கங்கள்தான் பெரிய எதிர்காலத்தை உருவாக்கும் அடித்தளம். நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும், நல்ல வாழ்க்கைய உருவாக்கணும், ஒரு நாளும் வாடாமல் சந்தோஷமா இருக்கணும். இதெல்லாம் நம்மில் ஒவ்வொருவருக்கும் உள்ள கனவுகள். ஆனா அந்த கனவுகள் நிஜமாகணும்னா நாளைய நாளையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி நம்ம கையில இருக்கிறது. அதுதான் பழக்கங்கள். நாம எப்பவும் ஒரு பெரிய மாற்றத்தை காண விரும்பும்போது ஒரு பெரிய செயல்தான் செய்யணும் என்று எண்ணிக்கொள்கிறோம். நாளைய தினம் முதல் வாழ்க்கை முழுக்க மாறும், ஒரு பெரிய முடிவெடுத்து நாளையிலிருந்து வித்தியாசமானதாக வாழ ஆரம்பிப்பேன். இப்படி சொல்றதுல ஒரு உற்சாகம் இருக்கு. ஆனா வாழ்க்கை அப்படி மாறும் மாதிரி இல்ல. நம்ம வாழ்க்கை மாறுறதுன்னா அது நம்ம தினசரி பழக்கங்களை மாற்றியதால தான். If you build your habits today, your habits will build your tomorrow. இந்த வாசகம் வெறும் ஒரு சிந்தனை அல்ல, இது வாழ்க்கையை மாற்றும் உந்துதல். நம்ம தினசரி செய்கிற சின்ன சின்ன நடவடிக்கைகள், காலையில எழுப்பதிலிருந்து தூங்கும் நேரம் வரை நம்ம இயல்பாக செய்யும் அனைத்தும் பழக்கமா மாறிடுது. எப்பவும் பஸ்ஸுக்கு ஓடினாலே திட்டமிடும் பழக்கம் இல்லாம இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். ஒவ்வொரு நாளும் பத்து நிமிஷம் புத்தகம் வாசிக்க ஆரம்பிக்கிறோம்னா அது நாளைய புத்திசாலித்தனத்தின் துலக்கம். சிந்தனை முறைகள். ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும்போது நான் இதை தாண்டி விடுவேன்னு நம்புறதா, இல்ல என்னடா என் வாழ்க்கையே இப்படித்தான்னு மனசுல சொல்லிக் கொள்றதா? நம்ம நினைக்கும் விதமே நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதுவும் ஒரு பழக்கம்தான். உணர்ச்சி வெளிப்பாடுகள். ஒருவன் நம்மீது கோபப்படும்போது நம்ம பிரதிக்கிரியா என்ன? உடனே கோபப்படுறோமா, அழுகிறோமா, இல்லையெனில் அமைதியா புரிஞ்சுக்க முயற்சி செய்யறோமா? இது எல்லாமே நம்முள்ள உணர்வு பழக்கங்கள். ஒவ்வொரு பழக்கமும் ஒரு செங்கல். ஒரு பெரிய கோபுரம் கட்டும்போது ஒவ்வொரு செங்கலும் முக்கியம். ஒரு நாள் செங்கல் வைக்காதீங்கன்னா கட்டிடம் அடிவைப்பு இல்லாம போயிடும். அதே போல நல்ல பழக்கங்களை தினமும் கட்டிக்கொண்டே போனா ஒரு நாள்ல வெற்றி கையில வந்து விடாது. ஆனா காலத்தோட அது உங்கள் மீது கட்டிடமாய் எழுந்து நிற்கும். சிறந்த பழக்கங்களை உருவாக்கும் சில எளிய வழிகள். காலை பதினைந்து நிமிடம் நேரம் எடுத்து இன்று என்ன முக்கியமானது என்று யோசிக்கவும். தினமும் ஒரு நன்றியை எழுதி பாருங்கள். மனம் நன்றி உணர்வுடன் நிரம்பும். மொபைல் பயன்பாட்டை கட்டுப்படுத்தி நேரத்தை பிரயோஜனமாக பயன்படுத்தும் பழக்கத்தை ஆரம்பிக்கவும். உடல் நலனுக்காக தினமும் பத்து நிமிடம் நடைப்பயிற்சி, யோகா அல்லது ஓரளவிற்காவது உடற்பயிற்சி செய்யவும். பழக்கங்கள் என்பது ஒரு நாளுக்கான விஷயம் அல்ல, அது ஒரு வாழ்நாள் வளர்ச்சி. நல்ல பழக்கங்களை இன்று தோட்டத்தில் விதையுங்கள், நாளை அது நமக்கு தோட்டமாக மாறும். வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்களா? பெரிய மாற்றம் தேவையில்லை. தினசரி செயல்களை மட்டும் மாற்றுங்கள், அதுவே வாழ்க்கையை மாற்றும். நீங்க என்ன மாதிரியான பழக்கங்களை இப்போ உருவாக்குறீங்கன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்க எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போகுது.